ஒளி வந்தது, எழும்பி பிரகாசி, நீதியின் சூரியன் உன்மேல் பிரவேசிப்பதாக. கர்த்தரே நீதியின் சூரியன், அவர் என்றும் வெளிச்சமாய் இருப்பது போல் நீங்களும் வெளிச்சமாய் இருக்கும்படி கர்த்தருடைய சந்ததி தானத்திலே சன்னிதானத்திலே உட்கார்ந்து, கர்த்தாவே உம்மை போல நான் வெளிச்சம் உள்ளவனாய் காணப்பட வேண்டும், வெளிச்சம் நிறைந்தவனாய் காணப்பட வேண்டும், வெளிச்சத்திலே நிறைவாய் காணப்பட வேண்டும், வெளிச்சமே என் வாழ்க்கையாய் மாறப்பட வேண்டும். கர்த்தருடைய கரமும் கர்த்தருடைய பரிசுத்த பிரசன்னம் வெளிப்படும்படியாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம். ஒளி எனக்குள்ள பிரவேசிக்கட்டும் ஆண்டவரே. ஒளியினால் என்னை நிரப்பும், ஒளியினால் என்னை மாற்றும், ஒளி எனக்குள் பிரவேசிக்கட்டும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இருளான ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொன்னார். அதே மாதிரி கர்த்தருடைய வெளிச்சம் இருளிலே உதிக்கும் என்று சொன்னீர். இருளிலே இருக்கிற ஜனங்களுக்கு பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுத்து அந்த மகனை வெளிச்சத்திலே மாற்றுவேன். மகன் வெளிச்சமாய் இருப்பது தான் முக்கியம். ஏனென்றால் உலகத்துக்குரிய வெளிச்சம், உலகத்துக்குரிய எல்லா ஒளிகளும் ஒரு நாள் மறைந்து போய்விடும். ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், இதோ இன்மேல உலக ஒளி அல்ல, உலக பிரகாசம் அல்ல, தேவனே உனக்கு ஒளியாயிருப்பார். தேவனே உனக்கு நித்தியமான ஒளியாயிருப்பார். அவரே உனக்கு நித்தியமான வெளிச்சமுமாயிருப்பார். அவரே எல்லாவற்றுக்கும் எல்லாமே செய்க செய்யக்கூடிய ஒரு வெளிச்ச ஒளி உள்ளவராயிருக்கிறார். நாளில கர்த்தருடைய சமூகத்துல நாமும் ஒளியுள்ள பிள்ளைகளை வாழ வளர நம்முடைய சமூகத்துல, தேவ சமூகத்துல முற்றிலும் நம்மை கொடுத்து அவருடைய பரிசுத்த பிரசன்னத்துல வாழும்படி கர்த்தருடைய கரத்துல வைப்போம். இந்த ஒளி வந்தது, எழும்பி பிரகாசி என்று சொன்னது போல கர்த்தருடைய மகிமையிலே கர்த்தருடைய வல்லமையிலே நாம் ஒளியாய் பிரவேசிக்க கர்த்தருடைய சமூகத்தை நம்மை கொடுப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மளை நிரப்பட்டும். ஓ ரிக்காலாந்துரிமா அவருடைய பரிசுத்த பிரசன்னத்தை கொண்டு நடத்த இதோ இந்த வருஷம் முழுவதும் நமக்கு ஒளியாயும் வெளிச்சமாயும் நல்ல பாதையுமாயும் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் நடத்தி வந்த கர்த்தருடைய சமூகத்தில் இதோ இந்த ரெண்டு வருஷம் முழுவதும் நடத்தின கிருபைக்காக நன்றி செலுத்தி இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் ஆண்டவரே இனியும் அதிகமாய் ஒளி நிறைந்த பிள்ளைகளாய் ஒளி ஆண்டவரே பிரகாசித்து வளர கர்த்தர் உதவி செய்யும்படியாக நோக்கி செபிக்கிறேன்ப்பா. கர்த்தர் உதவி செய்யுங்க, பரிசுத்தமாக்குங்க, நடத்துங்க, தாங்கும். சகல மீட்பெருமான இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.